வணக்கம், நான் சுரேஷ், V S Suresh, மாநில பிரச்சார பிரிவு செயலாளர். இன்றைய தினம் திமுக அரசியல் தலைவர்கள் எப்படியெல்லாம் இந்து விரோத நடவடிக்கை ஈடுபட்டார்கள், என்னென்ன பேசினார் என்பதை பற்றி சற்று பார்ப்போம். கருணாநிதி காலத்திலிருந்து ஆரம்பிப்போம். நமது கலைஞர் அவர்கள் இந்துக்கள் என்றாலே திருடன் என்றார். நாம் ஓட்டு போட்டோம். ஏன்னா நாம் இந்துக்களுக்கு வந்து மான மரியாதை கிடையாது, சூடு சொரணை கிடையாது. அதற்கு அடுத்ததாக அவரது மகன் ஸ்டாலின் திருமணத்தின் போது புரோகிதர் சொல்லும் மந்திரங்கள் கேவலமாக இருக்கும் என்றார். அதையும் நாம் தாங்கிக் கொண்டு ஓட்டு போட்டோம். அவர்களை வெற்றி பெற வைத்தோம், முதல்வர் நாற்காலியில் அமர வைத்தோம். ஏனென்றால் நமக்கு சூடு சொரணை கிடையாது, மான மரியாதை கிடையாது, நாம் இந்துக்கள் அல்லவா. அதற்கு அடுத்ததாக இந்த ராஜான்னு ஒருத்தர் இருக்கான் ஊட்டியில, இந்த டூ ஜி ராஜா. அவன் என்ன பேசியிருக்கான்னா, இந்துவா இருக்கும் வரை சூத்திரன் சூத்திரனாக இருக்கும் வரை நீ விபச்சாரியின் மகன் என்றான். அதாவது இந்துக்கள் எல்லாருமே விபச்சாரிகளோட மகன்கள் என்று சொன்னார். அந்த ராஜாவையும் நாம் சகிக்க வைத்தோம், மந்திரியாக்கினோம், அடிமை வேலை பார்த்தோம். அதற்கு அடுத்து எங்க அத்தை கனிமொழி, திருப்பதி கோயில் கடவுளுக்கு முன் இருக்கும் உண்டியலுக்கு எப்போதும் ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையினர் இருக்கிறார்கள். உண்மையில் கடவுள் இருக்கிறார் என்றால் அவரே உண்டியலை பாதுகாப்பாரா? உங்களை மாதிரி எங்களால் வந்து பாதுகாக்க முடியாது. நீங்க தான் பணத்தை எங்க வைக்கிறீங்கன்னு தெரியாம பாதுகாக்கிற கில்லாடிகளாச்சே, காட்டில் ஊழல் செய்யும் காற்று வாசிகள். ஆகையினால் உங்கள் லெவலுக்கு எங்களால் வந்து கடவுள் கூட அவரது உண்டியலை பாதுகாப்பு வைத்திருக்க முடியாது. ஏன்னால் நீங்கள் கடவுள் உண்டியலும் கை வைக்கும் நபர்கள் நீங்கள். அதற்கு அடுத்து டி ஆர் பாலு சொல்றார், நான் வந்து ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்களெல்லாம் இடித்திருக்கிறேன்னு பெருமையாக ஒரு மேடையில் பேசியிருக்கிறார். அவரையும் நாம் ஜெயிக்க வைத்திருக்கிறோம். ஏனென்றால் நாம் இந்துக்கள், மானம் ரோசம் இல்லாதவர்கள், சூடு சொரணை இல்லாதவர்கள். அதனால் அவனையும் ஜெயிக்க வைத்து நாம் இன்றைய தேதிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் கசப்பான உண்மை. இவர்களெல்லாம் விட்டு விடுவோம், பாவம், நாளையோ நாளை மறுநாளோ என்று இருக்கிறவர்கள். நமது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் திமுக கட்சிக்காக உழைத்து ஓடாய் போய் தேய்ந்து அடிபட்டு மிதிபட்டு போஸ்டர் ஒட்டி இன்று துணை முதல்வராக ஆயிருக்கிறார். அவர் சனாதன தர்மம் என்பது டெங்கு மலேரியா காய்ச்சல் போன்று, கொரோனா போன்று, அதை எதிர்ப்பதற்கு மிக முக்கியமாக ஒழிப்பதே நமது வேலை அப்படின்னு இருக்காரு. இந்துக்களை ஒழிச்சனே ஓப்பனா சொல்லுங்க மைக்கில், எங்களுக்கு இந்துக்கள் ஓட்டுகள் தேவையில்லை, இந்துக்கள் எங்களது அரசுக்கு அவசியமில்லை என்று சொல்லுங்கள். ஓட்டுக்காக மட்டும் இந்துக்கள் வேண்டும். ஆனால் நீங்கள் பேசுவதெல்லாம் இந்து ஒழிப்பு, சனாதன தர்ம ஒழிப்பு என்றுதான் பேசுகிறீர்கள். நான் கேட்கிறேன், சனாதன தர்மம் என்று ஒன்று உண்டு. நாங்கள் நீங்கள் ஜாதியற்றவர்கள் மதமற்றவர்கள் என்றால் ஏன் உங்கள் கட்சியில் இருப்பவர்கள் குங்குமம் வைத்துக் கொள்கிறார்கள்? ஏன் உங்களது அம்மா தெரு தெருவாக சென்று கோயில் கோயிலாக சென்று கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறார்? அதெல்லாம் விடுங்கள். நீங்கள் ஜாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்றால், தமிழக முதல்வரே நீங்கள் அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் பொதுவானவர் என்றால் நீங்கள் இப்படி செய்து கொண்டிருப்பது என்ன? முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஆதரவாக செயல்படுகிறீர்கள். அதற்கு என்ன அர்த்தம்? நீங்களும் ஜாதிய ரீதியாக மத ரீதியாக செயல்படுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். நீங்கள் பொதுவாக செயல்படவில்லை. நீங்கள் ஒரு அரசு ஊழியர். முதல்வர் என்பவர் அரசின் தலைமை ஊழியர். நீங்கள் அனைவருக்கும் பொதுவானவர். பின் எப்படி நீங்கள் ஒரு இஸ்லாமிய மதத்திற்காக ஆதரவாக செல்கிறீர்கள், ஒரு கிறிஸ்துவ மதத்திற்கு ஆதரவாக செல்கிறீர்கள்? அவர்கள் ஓட்டுக்காகவா? ஓட்டுக்காக என்றால் இப்படி ஒரு கேவலமான அரசியல் செய்த திரா திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை எனது அருமை தோழர்கள், எனது அருமை நண்பர்கள், எனது அருமை உறவினர்கள், கிறிஸ்துவ மக்களும் முஸ்லிம் இஸ்லாமிய மக்களும் நன்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். உங்களை அவர்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தி, ஓட்டு வங்கிக்காக பயன்படுத்தி உங்களை நட்டாற்றில் விடுகிறார்கள், தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பதே உண்மை. இதை உணர்ந்து வருகின்ற பொது தேர்தலில் செயல்பட்டு இந்த திருட்டு திராவிட மக்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.